வணக்கம். இன்னைக்கு முருகனின் 6வது படை வீடான பழமுதிர்சோலை அந்த கோயிலை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் பிளான் என்னென்னா, திண்டுக்கல்லேருந்து கிளம்பி அழகர் கோவில், 18ஆம் படி கருப்பு மற்றும் பழமுதிர்சோலை இந்த 3 கோயிலையும் பார்க்கணுங்கிறது தான் எங்கள் பிளானு. முதல்ல பழமுதிர்சோலை, அதாவது இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்குது. மதுரை மாவட்டத்தில் 2 கோவில் முருகனோட கோவில் பிரபலமான கோவில் இருக்குது. அதில் ஒன்று திருப்பரங்குன்றம், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு அடுத்தது பழமுதிர்சோலை. இந்த 6 படை வீடுகளில் 2 படை வீடு மதுரையிலேயே இருக்கிறது ஒரு தனி சிறப்பு தான். இது அழகர் கோயில் இருக்கிற அந்த அழகர் மலையில் தான் இந்த பழமுதிர்சோலை இருக்குது. இன்றைக்கி சரியான கூட்டம். என்னென்னு பார்த்தோம்னா, ஐயப்ப சீசனுங்கிறனால ஏகப்பட்ட பேர் மாலை போடுறதுக்காக வந்திருந்தாங்க. இந்த மலை மேலே அதாவது இங்கே அடிவாரத்துலேருந்து இந்த பழமுதிர்சோலை கோவிலுக்கு போகிறதுக்கு 3 கிலோமீட்டர் தூரம் ஆகும். இதில் நீங்கள் நடந்தும் போகலாம், கார்லேயும் போகலாம். கார் இல்லாமல் வர்றவங்களுக்கு கீழே பஸ் வசதியெலாம் இருக்குது. இந்த அழகர் கோவிலிருந்தே பஸ் வசதி பண்ணியிருக்காங்க. 10 ரூபா டிக்கெட் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை பஸ் வருது. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு ஸ்தல வரலாறு இருக்கிற மாதிரி இந்த கோயிலுக்கும் ஒரு ஸ்தல வரலாறு இருக்குது. எப்படி திருப்பரங்குன்றத்தில் தெய்வானியை திருமணம் செய்தார், சூரனை திருச்செந்தூரில் முருகன் தோற்கடித்தார், கோவப்பட்டு பழனியில் ஆண்டியா நின்னார். இப்படி ஒவ்வொரு படை வீடுக்கும் ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி இந்த பழமுதிர்சோலைக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஔவைக்கு நெல்லிக்கனி தந்தது இங்கே தான் நடந்தது. ஔவை பாட்டி முருகனோட தீவிர பக்தி, அவங்க தமிழ் வளர்த்தவங்க. அவங்க இந்த வழியாக வர்றப்ப அவங்க ரொம்ப அசதியாக இருந்திருக்கிறாங்க. அப்போ இங்கே உள்ள ஒரு நாவல் மரத்து மேலே ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் வடிவத்தில் முருகன் இருந்திருக்காரு. இவங்க அசதியாக வந்தவங்க டயர்டாகி அந்த பையனை பார்த்து, கொஞ்சம் இந்த நாவல் பழம்லாம் கொஞ்சம் பறித்து போடுறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ஆடு மேய்ப்பவன் வடிவில் இருந்த முருகன், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. பழங்களில் என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம் அப்படின்னு அவைப்பாட்டி கேட்கவும், சரி நீ சுடாத பழமே கொடுப்பான்னு அவைப்பாட்டி சொல்கிறாங்க. சொன்னோடனே முருகன் வந்து மேலே இந்த பழங்களை பறித்து போடுறாரு. அந்த பழங்கள் மண்ணில் படவும் அந்த தூசியை தட்டுறதுக்காண்டி அவங்க ஊதுறாங்க. ஊதுனோடனே என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு முருகன் கேட்குறாரு. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, வந்தது முருகன் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பேர் இந்த கதையை சொல்லி அவ்வை பாட்டியோட அகந்தையை அடக்குவதற்காக, அதாவது அவங்க தமிழ் மேலே தனக்கு பெரிய ஒரு எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஸ்காலர்னு அவங்க நினச்சிக்கிறாங்க, அதை அடக்குவதற்காக முருகன் சொன்னாருன்னு சொல்கிறாங்க. நான் அப்படி நினைக்கல.
முருகனுக்கு வந்து அவ்வை மேலேயும் ஒரு பிரியம் இருக்குன்னு தானே. இது ஒரு கேலியாக கிண்டலாக பேசுகிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பிரியப்பட்டவங்கள்ட்ட அப்படி தானே பேசுவோம். அந்த சம்பவம் நடந்த இடம்தான் இந்த பழமுதிர்சோலை. இதை பேர்லேயே நம்ம புரிஞ்சுக்கலாம், இங்கே பழங்கள் நிறைந்த ஒரு சோலையாக இந்த இடத்த சொல்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு வனப்பகுதியில் தான் இந்த கோவில் இருக்குது. நல்ல முறையில் பாதையெல்லாம் போட்டிருக்காங்க. இது 2000 வருட பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. 2000 வருட பழமையான கோயிலில் முதல்ல ஒரு வேல் மட்டுமே வச்சு இங்கே வழிபாடு நடந்திருக்கு. பிற்காலத்தில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருந்து காட்சி தர்ற மாதிரி சிலைகள்லாம் வடித்து இங்கே வழிபாடு நடத்தியிருக்காங்க. ஆனால் தற்போது உள்ள கோவில் சமீபத்தில், அதாவது ஒரு சில நூற்றாண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில் மாதிரி தான் தெரியுது. இந்த அறுபடை வீடுகள்லேயே கொஞ்சம் சின்ன கோவிலாக இருக்கிறது இந்த பழமுதிர்சோலை கோவில் தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். இங்கு ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட கோவில் நாளடைவில் சிதலம் அடைஞ்சு அதன் பின்னால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். இப்போ அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேக வேலையெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா முன்னாடி அந்த ராஜகோபுரத்துல எல்லாம் பெயிண்டிங் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் அங்கே பண்ணிகிட்ருக்கிறாங்க. நுழையிறப்பே கவனித்தோம். இந்த மதுரை பகுதியில் உள்ளவங்கெல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போடுறதுக்காக இங்கே வந்து தான் மாலை போட்டு போகிறாங்க. இது அதனால் இன்றைக்கி அது இல்லாமல் சண்டே வேறு இன்றைக்கி, அதனால் காரு அதுன்னு நிறைய கூட்டம் இன்றைக்கி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நாங்கள் அடுத்து கீழே போய் அழகர் கோயிலையும் நாங்கள் தரிசனம் பண்ண வேண்டியிருந்தது. நேரமும் ஆச்சு. அதனால் நாங்கள் ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துக்கிட்டோம். ஸ்பெஷல் டிக்கெட் 100 ரூபா சொன்னாங்க. நானும் என் மனைவிக்கும் அந்த டிக்கெட் வசூலிப்பி சாமி பார்க்கலான்னு நின்றோம். விரைவிலேயே நாங்கள் சாமி பார்த்துட்டோம். அந்த வேலையும் தரிசனம் பண்ணோம். முருகனையும் வள்ளி தெய்வானை சகிதமாக தரிசனம் பண்ணோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தரிசனமாக எங்களுக்கு இருந்தது. இந்த கோவில் நட காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் நட திறந்துருக்காங்க. ஒரு 6 மணிக்கு மேலே இந்த கோவில் நடையை சாத்திடுறாங்க. ஏன்னா இது வனப்பகுதியினால் அவ்வளோ சேஃப்டி கிடையாது. செவ்வாய், வெள்ளி மற்றும் சஷ்டி தினங்களில் இங்கே விசேஷ தினங்களாக இருக்குது. இங்கே இருக்கிற நாவல் மரத்தில் அந்த சஷ்டி தினங்களில் நாவல் பழம் பழுக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு தனி சிறப்புன்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேற்பட்டு ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா நூபுர கங்கை இருக்குது. ஒரு புனித தீர்த்தம் அது. அங்கே இருக்கிற தீர்த்தம் தான் கீழே அழகருக்கு கொண்டு வராங்க. நிறைய பேர் அங்கே தீர்த்த நீராட போகிறத கவனிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கீழே போய் அழகரை தரிசனம் பண்ணணும். அங்கே நட வந்து 1 மணிக்கு சாத்திடுவாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால் நாங்கள் இன்றைக்கி நூபுர கங்கைக்கு நாங்கள் போகலை. இந்த முருகனின் அறுபடை வீடுகளில் மிக எளிமையான கோவிலாக இருக்கிறது இந்த பழமுதிர்சோலை தான் சொல்லணும்.
இது மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றதுக்கு பஸ் இருக்குது. அழகர் கோயில் ஸ்டாப்பில் வந்து பஸ் இறங்கி இங்கே அங்கே இருக்கிற அழகர் கோயிலேருந்து தனியாக பஸ்லாம் விட்ருக்காங்க. இது ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் கீழேருந்து மலை மேலே இருக்குது. ஸோ பஸ்ஸில் வரவங்க அப்படி வரலாம், காரில் வரவங்க மேற்போட்டே வந்துடலாம். பாதையெல்லாம் நல்ல முறையில் தான் இருக்குது. கீழேயும் பார்க்கிங் வசதி இருக்குது, மேலேயும் பார்க்கிங் வசதி இருக்குது. மேலே வந்து காரை நிப்பாட்டிக்கலாம். இன்றைக்கி சண்டேனால க்ரௌட் அதிகமாக இருக்கே தவிர மற்றபடி மேலே தாராளமாக கார் வரலாம். முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் வாய்ப்பு இருக்கிறப்ப இங்கே வந்து முருகனை தரிசனம் பண்ணும்படி உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் அழகர் கோயில் மற்றும் அதோட சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.